ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சகருக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி சுருக்குன்னு ஒரு சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் போல் குழம்பு கிரேவின்னு செய்யாமல் இது போல் செஞ்சு பாருங்கள். இது வந்து பிரியாணி, அப்புறம் நெய்ச்சோறு, தால்ச்சாலாம் வச்சாலும் சாப்பிட்டுக்கலாம். வெள்ளைச்சோறு கூட சாப்பிட்றதுக்கும் ரொட்டி கூட சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, 4-5 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். இதை அப்படியே எண்ணெயில் சேர்த்துருங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுறலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட அரை கிலோ சிக்கன் வந்து நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை இது கூட சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே சிக்கனை நல்லா வதக்கி விட்ருங்க. சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ பாருங்கள், சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா அந்த இஞ்சி பூண்டு எண்ணெயிலே கொஞ்சம் சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா தூள் நம்ம சேர்த்துடலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே வத்தலும் பச்சை மிளகாவும் நம்ம சேர்த்துருக்கோம். அதிகமாக காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். மல்லித்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட 2 தக்காளி, பெரிய தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இது கூட சேர்த்துடலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. உங்களுக்கு சிக்கன் பீஸ் வந்து பெருசு பெருசாக இருக்குது, வேகாதுன்னு நினச்சிங்கன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணி எதுவும் தேவையில்லை, அப்படியே வச்சுக்கிறலாம். இப்போ எனக்கு வந்து இந்த பாத்திரம் வந்து பத்தலை கிண்டுறதுக்கு, அதனால் அது இன்னொரு கடாய்க்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இந்த கடாயில் வந்து மசாலா ஒட்டியிருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு இது கூட சேர்த்துடலாம். அதில் வந்து கிளறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால் இந்த பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ இது நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வேக வச்சிடலாம். அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சிக்கன் ஒட்டாமல் நல்லா வெந்து வரும்.
இடையில ஒரு டைம் எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. சிக்கன் வந்து எல்லா பக்கமும் வெந்து வரணும். பாருங்கள், தண்ணி நல்லா விட்டு வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணியும் இருக்கு இல்லையா, இது இன்னும் கொஞ்சம் வற்றி வரணும். அதனால் எடுத்து நல்லா பிரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு தயிர் எடுத்துகிட்டு நல்லா கட்டி இல்லாமல் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ தயிரை வந்து இது கூட நம்ம சேர்த்துடலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ஒட்டுற மாதிரி இருக்கும், அதனால் அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டும். தயிர் சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் தயிர் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே மிளகு ஜீரகம் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள் இதில் சேர்த்துடலாம். மிளகு ஜீரகத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு வந்து சிம்மிலே ஒரு 5 நிமிஷம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சுருக்குன்னு சிக்கன் நமக்கு ரெடி ஆகிடும். நல்லா பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சிக்கன் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் நிறையா கொத்தமல்லி தழை நறுக்கி மேலே தூவி போட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நமக்கு சிக்கன் கிரேவி சுருக்குன்னு ரெடி ஆகிடுச்சு. நம்ம குழம்பு கிரேவின்னு எப்போவுமே செஞ்சுக்கிட்டு இருக்காமல் சாம்பார், ரசம், பிரியாணி, நீங்கள் நெய்ச்சோறு, தால்ச்சா இப்படி எது வச்சாலும் தொட்டுக்கிறதுக்கு இதுக்கு போல் செஞ்சு பாருங்கள். சகர் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ஈஸியான முறையில் சகருக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிக்கன் ரெசிபி நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.